கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த புதிய நாளிலே கூட கர்த்தர் புதிய காரியங்களை செய்வாராக. நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த தேவனே, இரவெல்லாம் எங்களை பாதுகாத்த தேவன், என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவின் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தில் தியானம் உம்முடைய சமூகத்தில் பிரதியாய் இருப்பதை எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் அதுல ரெண்டாம் வசனத்தையும் வாசிப்போம். ஸ்தோத்திரம். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். மூன்றாம் வசனம், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இடத்துல சொல்ல போறாரு, தேவனே என் ரட்சிப்பு. அதுக்கு மேல வசனம் சொல்றது பாருங்க, ஒன்றாம் வசனம், அக்காலத்துல நீ சொல்வது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பே, நீர் என்மேல் கோபமா இருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த கோபம் இருந்தவெல்லாம் இப்ப மனுஷனுடைய கோபத்துக்கு விலகி கொள்ளலாம், தேவனுடைய கோபம் இறங்கி வந்துச்சா அவ ஒண்ணுமே செய்ய முடியாது. தேவன் கோபம்னா அவ நமக்கு தேவனுக்கு பிடிக்காத ஏதாவது நம்ம காரியங்களை செஞ்சா ஆண்ட மனசு ரொம்ப வேதனைப்படும், ரொம்ப கோவப்படும். இப்போ அந்த அதை கோவப்படாம இருக்கணும்னா உடனே அவர் துதித்து அவனோட அந்த கோபம் நீங்கினது என்று அந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த காலை நேரத்துல ஒருவேளை பிசாசு சொல்லுவான், ஆண்டவர் மேல கோபமா இருக்காரு, ஆண்டவர் மேல ரொம்ப உங்களை அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார் சொல்லி உங்களை வேலை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா இங்க வசனம் சொல்லுது, உம்முடைய கோபம் நீங்கிற்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் இருந்த கோபத்தை நீக்கி தான் என்ன பண்ணாரு, ஆமா மோசேயை தேவன் அனுப்பிச்சு அவங்களுக்கு கானானை கண்டனம், பாலும் தேடுகிற தேன் ஓடுகிற அந்த தேசத்தை தேவன் உங்களுக்கு தந்தார். அருமையா தேவ பிள்ளைகளே, அருமையா அந்த காலத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கோபம் ஆண்டவர் உங்களை விட்டு என்ன பண்ண நீக்கி என்ன பண்றாரு, அவர் என்ன பண்ண உங்களை தேற்றுகிற தேவன். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்ன பண்றாரு, உங்களை தேற்றுகிற ஆண்டவர், உங்களை ஆற்றுகிற ஆண்டவர், உங்களை அரவணைக்கிற ஆண்டவர், உங்களை மேன்மைப்படுத்துகிற ஆண்டவர். அவருடைய கோபம் என்ன பண்ணுனா ஒரு நிமிஷமா, அவருடைய தயவோ அவருடைய இரக்கமோ ஆயிரம் தலைமுறையுடைய இரக்கம் செய்கிற ஆண்டவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ஆமா, ஆண்டவர் கோபம் கொண்டாருன்னா பூமி தாங்காது. ஆனா அவர் ஆண்டவர் எப்படி இருக்காருன்னா சாந்தம் உள்ளவராக, இரக்கம் உள்ளவராக, மனதுருக்கம் உள்ளவராக, புறாக்கண்கள் உடையவராக. புறாக்கண்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா அந்த அந்த கண்ணு பார்த்தா அப்படியே தண்ணீர் கலந்து அப்படியே தண்ணீர் மிதக்கிற மாதிரி அப்படியே அப்படியே வந்து கண் அழகா இருக்கும். புறாக்கண்கள் எப்பயுமே ஒரு கரிசனையோடு பார்க்கிற நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நிச்சயமாக உங்க மேல கோபமா இல்லை, ஆண்டவர் உங்களை நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், உங்களை மேன்மைப்படுத்த போகிறார், உங்கள் வாதைகளை நீக்கி உங்களை வாழ வைக்கும்படி உங்கள் ரட்சிப்பை தேவன் கொடுக்கிறார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ தேவனை ரட்சிப்பு, நான் என்ன பண்ணேன், பயப்படாமல். பயப்படாதீங்க, அதை குறித்து அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரா யெகோவா என் பலனும் என் கீதமானவர். அப்ப யெகோவா என்று சொல்லும் பொழுது அவர் பலனாக வருகிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, அவர் கீதமானவர், என் ரட்சிப்புமானவர். மூன்றாம் வசனம் சொல், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மோந்து கொள்வீர்கள். உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கிற தேவன் உங்களை எப்படி ஒரு மரத்துக்கு அது ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியோடு கூட அது வளருது. தண்ணீர்லாம் பண்ணால் அந்த செடி வாடி போகும். நிச்சயமாய் உலகத்தை சொல்லுவாங்க, மரத்தை வச்சவங்க மரத்தை வச்சவர் என்ன தண்ணி ஊற்றுவார். உங்களை உண்டா நம்மளை உண்டாக்கின ஆண்டவர் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து என்ன பண்ணுவார், உங்களை அரவணைக்கிற தேவன் உங்களை என்ன பண்ணுவார். ஆமா, அப்ப ஆண்டவர் கோபம் கொண்டாதான் அந்த பாவம் செய்யும் பொழுது ஒரு த தகப்பன் தன் பிள்ளைகள் பாவம் செய்யும் பொழுது உடனே கோபத்தோடு கண்டிச்சு இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் அப்படி கண்டிக்கிறாருன்னா, நம்ம மேல அதிகமா அன்பு வச்சுக்க, மறுபடியும் இந்த பாவத்தை நீ செய்யக்கூடாது, மறுபடியும் இந்த இப்படிப்பட்ட பிரச்சனைகளை மாட்டிக்கூடாது, மறுபடியும் போய் ஏதோ ஒரு இக்கட்டில் நீ மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிதான் நம்ம ஆண்டவர் நம்மளை அவ்வளவாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த தேவன் நம்மளை என்ன பண்றாரு, அரவணைச்சு நம்மளை தேற்றி நம்முடைய பாதைகளை என்ன பண்றாரு, மெய்ய மெய்யாகவே இந்த தேவன் என்றென்றைக்கு நம்முடைய தேவன் சதா காலங்களிலும் நம்ம உதவி செய்கிற தேவனாக என்ன பண்றாரு, நம்மளை நீர் தேற்றுகிறீர். ஆமா, நிச்சயமா உங்களை தேற்றுவார். ஆமா, உங்களை வாழ வைக்கிற தேவன் இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு. ஆமா, நீ உறுதியா அவர் மேல நம்பிக்கையா இருங்க. நம்பிக்கை விட்டுறக்கூடாது. நம்பிக்கை எப்போன்னு ஆமா இது அப்படியாச்சே, நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் என்ன பண்ணாது. ஆமா, எதே நம்பிக்கை கர்த்தருடைய வார்த்தை மேல முழுமையா நம்பிக்கை வைங்க. ஆமா, அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. ஸ்தோத்திரம். ஆமா, அவங்கள சரியான பாதத்துக்கு நேராக சரியான வழிக்கு நேராக கொண்டு போகக்கூடியது கர்த்தருடைய வார்த்தை. அவர் ரட்சிப்பும் கீதமான Yegovah Yegovah Yirae, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த தேவனே, உம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லாவித ஆண்டவரே போராட்டங்களை நீக்குங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அந்த கோபத்தை நீக்கினீர், அது நீங்கிற்று, அதற்காக நன்றி. ஆண்டவருடைய பிள்ளைகளை தாங்குகிறீரப்பா. ஆண்டவரே, உண்மையில் நம்பிக்கையா இருக்கும் பிள்ளையோட வாழ்க்கையில விடுதலையை உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும் அப்பா. அற்புதங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.